Tamil சினிமாவில் புத்தம்புது பூவே என்ற படத்தின் மூலமாக திரையுலகில் பாடலாசிரியராக அறிமுகமானவர் தான் சினேகன். இன்ன வரைக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலமாக எல்லோருக்கும் அதிகமாக இவர் அறியப்பட்டார். கவிஞர் மட்டுமில்லாமல் நடிகர், அரசியல்வாதின்னு பல திறமைகளை கொண்டவர். பிரபல நடிகை கன்னிகா ரவியை காதலித்து திருமணம் செஞ்சார். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்காங்க. இந்த நிலையில கவிஞர் சினேகன் அவர்களுடைய தந்தை சிவசங்கு அவர்கள் தன்னுடைய நூற்றி ஓராவது வயதில் வயது மூப்பின் காரணமாக காலமாகியிருக்கார். இந்த மறைவு செய்தி மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. தனது தந்தை இறப்பு குறித்து சினேகன் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் வருத்தத்தோட ரொம்பவே உடைந்து போய் தன்னுடைய பதிவை அவர் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்துட்டு தொடர்ந்து திரைப்பிரபலங்களில் இருந்து சக நடிகர்கள் வரைக்கும் அவருக்காக ஆறுதலையும் அதே போல் அவருடைய தந்தைக்கு இரங்கலையும் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. சமீபத்தில் தான் அவருடைய குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் வாங்கி அந்த வீடியோவை தன்னுடைய அப்பாவிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன்னு வெளியிட்டிருந்தார். தொடர்ந்து எல்லோருமே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழலில் வயது மூப்பு காரணமாக இப்போ சிவசங்கு அவர்கள் காலமாகி இருக்கிறது மிகுந்த வேதனையை கொடுக்குது. என்னதான் நம்ம வளர்ந்துட்டாலும் கூட நம்மளுடைய தாய் தந்தையருக்கு இன்னுமே நம்ம சிறு பிள்ளைகள் தான். அந்த விதத்தில் நம்மளுடைய பெற்றோரை இழக்கிறோம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் யாராலையும் ஈடுகட்ட முடியாத ஒரு உறவு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் இப்போது தன்னுடைய தந்தையை இழந்து வாடிட்டு இருக்கக்கூடிய சினேகன் அவர்களுக்கு ரசிகர்களில் இருந்து நடிகர்கள் அதே போல் திரைப்பிரபலங்கள்னு எல்லோருமே ஆறுதல் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. அவருடைய தந்தைக்கு இரங்கலையும் தெரிவித்து வராங்க. காதல் கவிதை அப்படின்னு இரண்டு பெண் குழந்தைகளை மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தோடு பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து வந்துட்டு இருந்தார் சினேகன் அவர்கள். அவர்களுக்காக ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு தான் நான் தன்னுடைய நேட்டிவ் பிளேஸ் போயிருக்கேன்னு வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த சூழலில் இப்போ அவருடைய தந்தையினுடைய மறைவு மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு பேரிழப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிறைய இடங்களில் தாய் தந்தையரை பற்றி அதிகமாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு சினேகன் அவர்கள். இந்த இழப்பை நிச்சயமாக அவரால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதே போல் தாங்கிக் கொள்ளவும் முடியாது. நம்மளுடைய சார்பாக அவருக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம், அவருடைய தந்தைக்கு இரங்கலையும் தெரிவிச்சுக்கலாம்.